திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு பதிவுக்குள்ள நம்ம பார்க்க போகிறது 12ஆம் திருமுறையாக சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணம்.
12ஆம் சேக்கிழார் அருளி செய்த பெரிய
இந்த பெரிய புராணத்தில் 72 மங்கையர்க்கரசியார் புராணம்.
திருத்தொண்டர்
நம்ம திருத்தொண்டர் புராணம் 2ஆம் காண்டம் மன்னிய சீர் சருக்கம். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். 63 நாயன்மார்களுடைய வரிசையில் நம்ம காரைக்கால் அம்மையார் பெண் தெய்வம். வரிசையில் வராமையே நம்ம திலகவதி அம்மையார் பெருந்தொண்டு செய்தவங்க. அவங்களே முக்கியமாக உழவார பணி செய்து நமக்கு ஒரு திருநாவுக்கரசரை கொடுத்தவங்க.
உழவார பணி.
தம்பியை சைவத்தில் கொண்டு வந்து சேர்த்தவங்க. அவங்களும் நமக்கு முக்கியமான பெண் தெய்வம்.
அவங்க நாயன்மார்.
ஆனால் அவங்க நாயன்மார் வரிசையில் வரல. இவங்க மங்கையர்க்கரசியார் சமணர்களை ஒழிக்க அரும்பாடு பட்டாங்க. அதுக்கான முயற்சியில் வெற்றியும் கண்டாங்க நம்ம மங்கையர்க்கரசி நாயனார். இவங்களுடைய வரலாறு இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். சேக்கிழார் பெருமான். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்ன மாதிரி இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கான வழி வகுத்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் பார்த்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். வாங்க இப்போ நம்ம பெரிய புராணம் 12 பெரிய புராணம் சேக்கிழார் பெருமான் அருளியது மங்கையர்க்கரசி நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். மங்கையர்க்கரசிக்கு தனியரசி எங்கள் தெய்வம், வளவர் திருக்குல கொழுந்து வளக்கை மானி, செங்கமல திருமடந்தை கன்னி நாடாள், தென்னர் குல பழி தீர்த்த தெய்வ பாவை எங்கள் பிரான் சண்பையர் கோன் அருளினாலே.
இருந்தமிழ்நாடு உற்ற இடர் நீங்கி தங்கள் பொங்கு ஒளி வெண் திருநீறு பரப்பினாரை போற்றுவார் கழல் எம்மால் போற்றலாமே. பூசுரர் சூளமணியாம் புகலி வேந்தர் போனக ஞானம் பொழிந்த புனித வாக்கால் தேசுடைய பாடல் பெரும் தவத்தினாரை செப்புவது யாம் என் அறிந்து தென்னர் கோமான் மாசில் புகழ் நெடுமாறன் தனக்குச் சைவ வழித்துணையாய் நெடுங்காலம் மன்னிப் பின்னை ஆசில் நெறி அவரோடும் கூட ஈசர் அடிநிழல் கீழ் அமர்ந்திருக்க அருளும் பெற்றார். வருநாள் என்றும் பிழையா தெய்வப் பொன்னி வளம் பெருக்க வளவர் குலம் பெருக்கும் தங்கள் திருநாடு போல் செழியர் தென்னர் நாடு சீர்விளக்கும் செய்ய சீரடிகள் போற்றி ஒரு நாளும் தம் செயலில் வழுவாது அன்பர்க்கு உடைக்கீழும் கோவணமும் நெய்து நல்கும் பெருநாமச்சாலியார் தம் குலத்தில் வந்த பெருந்தகையார் நேசம் திறம் பேசலுற்றாம். அடுத்து வரப்போகிற நாயனாரை பற்றி சொல்கிறாரு. கோமணமும் துண்டும் கொடுத்தாரு எல்லாருக்கும். யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நம்ம மங்கையர்க்கரசியோட பெருமையை நம்ம பார்க்கலாம். நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகையில் அருளி செய்த வரி வளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். அடுத்து வரப்போகிற நேச நாயனாரையும் ரெண்டு பேரையும் சேர்த்து பாடியிருக்காரு. இவங்களுக்கு அதிகமான வரலாறு இல்லை. மங்கையர்க்கெல்லாம் ஒப்பில்லாத அரசி எங்கள் தெய்வம் சோழர் குலக் கொழுந்து வளையலை அணிந்த மானியர் செந்தாமரையில் வீற்றிருக்கும் திருமடந்தை பாண்டியர் குலத்துக்கு உண்டான பழியை தீர்த்தவர். தமிழ்நாட்டுக்கு வந்த இடரை சீகாழி தலைவர் ஞான சம்பந்தர் அருளால் போக்கி திருநீற்றை பரவச் செய்தவரை போற்றுபவர். பாண்டியன் நின்ற சீர் நெடுமாறனுக்கு சைவ திறத்தின் வழித்துணையாகி நீண்ட காலம் நிலை பெற்றிருந்து சிவநெறியில் பாண்டியனுடன் சேர்ந்து இறைவன் திருவடியின் கீழே நிழலை பெற்று திருவருளை பெற்றார். இந்த அம்மா மங்கையர்க்கரசி அந்த அம்மா வந்து கூன் பாண்டியனை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கினாங்க. அப்போ அவருக்கு வந்து முதுகு வந்து கூணாக தான் இருந்தது. அப்படி ஒரு அழகு பாண்டிய மன்னன். அப்படி இருக்கும்போது அவங்க காதலிச்சு அவங்க அப்பா அம்மாவோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கின போது அவங்க அப்பாவுக்கு ரொம்ப மன வருத்தம். ஏன்னா என்ன இந்த பொண்ணு இந்த மாதிரி போய் அவனை காதலிச்சிச்சே, இவன் வந்து சமணனோட பேச்சை கேட்குறவனாச்சே, நாளைக்கு அந்த மதுரைக்கு போனால் நம்ம பொண்ணு எப்படி வாழுமோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மந்திரி
ப்ளஸ்
குலசேகர நாயனார் அவரை இவர் கூட அனுப்பிச்சி வச்சிட்டார்.
துணை கூட அந்த நாயனார் அவரும்
மங்கையர்க்கரசி கூட அனுப்பிச்சி வச்சிட்டார். அங்கே எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோம்மா, நீ இவரை நீ கூட இட்டுட்டு போ, உனக்கு எல்லா விதத்துக்கும் துணையாக இருப்பார். அதாவது இவருக்கு இட்ட பணியும் செய்வார், சட்ட ஆலோசகராகவும் இருப்பார், எல்லாத்துக்குமா ஒரு துணையை அனுப்பிச்சி வச்சார். இந்த நாயனார் கூட போய் இருந்து தான் நம்ம சைவத்தை தழைக்க விடாமல் பண்ணுறாருன்றத பாண்டிய மன்னன் பண்ணுறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஞான சம்பந்தர் வந்தாதாம்மா இதை தீர்க்க முடியும்னு சொல்லி இவரே போய் அவர் எங்கே தங்கி இருக்கிறாரோ அந்த இடத்துல போய் இவரை கூப்பிட்டுன்னு வந்து அதுக்குள்ளே இந்த பாண்டிய மன்னன் சமணர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு ஞான சம்பந்தர் வர்ற வழியிலே தீர்த்து கட்டணும்னு சொல்லிட்டு அனல் இங்கேருந்து நெருப்பு அனுப்புவாங்க.
அப்படின்னு அவர் உடனே சொல்கிறார். வெளியில் கூட்டின்னு வர்றாரு. இது போல் வராராம்.
அப்போ அவர் என்ன பண்ணுவார், இது போய் பாண்டியருக்காகவே போகட்டும், நான் என்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பதிகம் பாடி திருப்பிடுவார்.
அதுதான்
அப்புறம் நல்லபடியாக வந்து சமணர்களை அனல்வாதம் புனல்வாதம் எல்லாத்துலேயும் வெண்ணு ஏடு எழுதி விடுவாங்க. இந்த கதை அருணகிரிநாதருடைய பாடலில்
பாடலில் வந்து
நேற்று தான் போட்டிருக்கேன். அது பாருங்க, அதுலேயும் இதே வரலாறு வந்திருக்குது, இந்த இதுலேயும் அதே வந்திருக்குது. அந்த புனல்வாதத்தில் விட்ட உடனே யார் ஏடு இந்த வெள்ளம் பிறண்டு போகும்போது ஒரு பேப்பர் போட்டோம்னா அடிச்சுக்கின்னு தான் போகும்போது கண்டி எதிர நீச்சல் போட்டுன்னு வருமா, அதில் வந்து சபதம் வைப்பாங்க.
ஏடு போட்டால்
யாருடைய எதிர்நீச்சல் போட்டு வருதோ அவங்க தான் ஜெயித்தவங்க அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் எழுதி விடுவாங்க.
பாட்டு எதிர்நீச்சல்
சமணர்களும் எழுதி விடுவாங்க, ஞானசம்பந்தரும் எழுதி விடுவார்.
ஒரு
அப்போ அவர் எழுதி விட்டவுடனே ஞானசம்பந்தருடைய பாடல் எதிர்நீச்சல் போட்டு அந்த ஓலைச்சுவடி மேலே வரும்.
வந்து
எதிர்த்து வந்த உடனே இந்த குலசேகர நாயனார் தான் போயிட்டு அதை எடுத்துக்கிட்டு வந்து சைவத்தை நிலநாட்டி வைப்பாங்க. சமணர்கள் தன்னால் நாங்கள் பண்ண தவற உணர்ந்து எல்லாம் கழுவி ஏறிடுவாங்க.
ஆழ்மையாயிட்டாங்க.
அந்த மாதிரி மங்கையர்க்கரசி அம்மா அந்த கூன் பாண்டியனை கல்யாணம் முடித்து அவனுக்கு தெரியாமல் திருநீர் பெருமையை சாத்தி அந்த திருநீர் பூசுறதே பிடிக்காது.
8000 சம்பளம் இருக்கு. அவர் சத்தம் போடுவார்
அதுக்கப்புறம் அவனுடைய கூனியை நிமித்தி நின்ற சீர் நெடுமாறனா ஆக்கி உலகம் தழைக்க மதுரையே செழிக்க
ஆக்கிட்டாரு.
திருநீரோட பெருமையை சொல்லி பல காலம் சிவபெருமானுடைய பேரருளையும் மீனாட்சியோட அருளையும் பெற்று நீண்ட நாள் வாழ்ந்து ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே நாயன்மார் வரிசையில் வந்திருக்கிறாங்க.
அரசாட்சி செய்த சிவனடி
நின்ற சீர் நெடுமாற நாயனார் அவர், இந்த அம்மா
மங்கையர்க்கரசி
மங்கையர்க்கரசி நாயனார். இப்படி ஒரு பெருமை, குலப்பெருமையை காத்தவங்க. அப்படி ஒரு அருமையான பெண் தெய்வம். இவங்களெல்லாம் படித்தாதான் நம்மளுக்கு தெரியும் இப்படி ஒரு பெண் புரட்சியாளர்லாம் இருந்தாங்கன்னு தெரியுமா? அருமையான இவங்களெல்லாம் நம்ம வணங்கக்கூடியவங்க. எப்படி பாருங்க, சமணர்களை ஒழிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் அவங்க பாடுபட்டிருப்பாங்க, எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க பாருங்க. தெய்வத்தை எப்பயுமே உண்மையை மறைக்கிறதுக்கு பல பேர் போனாலும் உண்மை வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்.
சைவ நிலைக்கு
இருந்தாலும் உண்மை ஜெயிக்கும் இல்லையா? அந்த மாதிரி அவங்களெல்லாம் சமணர்கள்லாம் ஒழித்து சைவ திறத்தின் வழித்துணையாகி நீண்ட காலம் நிலை பெற்றிருந்து சிவநெறியில் பாண்டியனுடன் சேர்ந்து இறைவன் திருவடியின் கீழே நிலை பெற்று திருவருளை பெற்றார். அருமையாக ரெண்டு பேரும் போய் சிவபெருமானுடைய திருவடியை பெற்றாங்க. அந்த மாதிரி 63 நாயன்மார்களுடைய வரலாறுகளை பார்த்துக்கிட்டு வரோம்.
வரலாறு
இதையெல்லாம் பார்க்கவும் கேட்கவும் படிக்கவும் நம்மளுக்கு பெரும் பாக்கியம் கிடைக்கணும். 63 நாயன்மார்கள் வரலாறுலாம் லேஸில் கேட்டுற மாட்டாங்க. எவ்வளோ பேர் போடுறாங்க, தள்ளிட்டு தான் போகிறாங்க. இப்படியெல்லாம் போட்டாலும் கேட்க மாட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சிறு முயற்சி. இதையும் தள்ளி விட்டு போகாமல் அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மங்கையர்க்கரசன்
மங்கையர்க்கரசி அம்மையார்
திருவடிகளை திருவடிகளே போற்றி போற்றி.
நாயன்மார் திருவடிகளே போற்றி போற்றி.